ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா திடீர்னு நம்ம ஆற்றுல இவ்வளோ கூட்டம் அப்படின்ட்டு பார்த்தா வந்து மழை பெஞ்சு விட்டுது. தூண்டி எடுத்துட்டு மக்கள் நிறையா பேர் வந்துட்டாங்க. நிறையா மக்கள் வந்துட்டு எப்படியும் தூண்டி போகிறதுக்கே இந்த திட்டில் ஒரு இருபது பேருக்கு மேலே நின்றுட்டாங்க. அதுலேயும் இந்த குட்டி பசங்க இவனுங்க ரெண்டு பேர் பார்க்கறதுக்கு ரவ்வாண்டு தம்கொண்டு தான் இருக்கிறானுங்க. ஆனால் இவனுங்க பிடிச்ச மீன் படா சைஸில் பிடிக்கிறானுங்க. அதிகமாக பிடிச்சிட்டே இருந்தானுங்க. தூக்கி போட்டு இழைய தூக்கி போட்டு எடுத்துகிட்டே இருந்தானுங்க மீன். பக்கத்தில் அந்த அளவுக்கு மற்றவங்க பிடிக்கிறாங்க அதெல்லாம் கிடையாது. இவனுங்க தான் எல்லாருமே இவங்கள தான் பார்த்துட்டு இருந்தானுங்க. செம்மையாக பிடிச்சிட்டு இருந்தானுங்க. இப்போல்லாம் தூண்டில் வந்து ஃபாரின்ல தான் அந்த ஃபர்ஸ்ட்லாம் இருந்துச்சு. இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் அந்த ஸ்டிக்கு தான். நம்ம ஆளுங்க எங்கே பாரு ஸ்டிக் எடுத்து தான் சுற்றுறாங்க. ஆற்று ஃபுல்லாக பார்த்தா ஸ்டிக்கு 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 தான். இந்த குட்டி பையன் தூக்கி போடுறான், பட்டு பட்டுன்னு இழுக்கிறான். ஒவ்வொரு மீன் சைஸும் வந்து முந்நூறு கிராமில் இருக்குது, கால் கிலோவில் இருக்குது, அரை கிலோ சைஸில் இவனுங்கமானு பிடிச்சிட்டே இருக்கிறானுங்க. இவனுங்கெல்லாம் வந்து குட்டி தூண்டில் மீனவன் தான் இவனுங்களை சொல்லணும். ஏன்னா எனி டைமும் ஆற்றுல தான் இவனுங்க பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. பசங்க ஸ்கூலுக்கு போகிறானுங்களா இல்லையான்னு தெரியல, ஆனால் எனி டைமு தூண்டி எத்துன்னு வந்துடுறானுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் போகிறப்ப கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு பத்து கிலோ கிட்ட தேத்திருப்பானுங்க. அம்மாத்திரம் பிடிச்சானுங்க.